சிம்ம ராசிக்கார அன்பர்களே, சிம்ம ராசி அப்படிங்கிறது ஒரு சூட்சமமான ராசின்னு சொல்லலாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கம்பீரமாக இருப்பாங்க, கோபக்காரராக இருப்பாங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. சிம்ம ராசி மாதிரி நல்ல குணம் படைச்சவங்க இந்த உலகத்தில் இல்லை. அந்த அளவுக்கு சிம்ம ராசி ஒரு தனித்துவமான ராசி. எல்லா வகையான பிரச்சனைகளையுமே ஒரு வித்தியாசமான முறையில் டேக்கிள் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ராசி. உங்கள் ராசியை கடந்த காலங்களில் பல இன்னல்களை சந்திச்சிருப்பீங்க. தற்போதைய நிலைமையில் சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பெரிய நல்ல விஷயங்களாக மாறப்போகுது. நிறைய தொழில்களுக்கும் நிறைய முக்கியமான விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான உரிமையாளராக மாற போகிறீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்க ஆன்லைனில் மினிமம் 500 ரூபாய்க்கு மேலாகுங்க. பட் ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 149 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புனாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம ஜனன காலகட்டத்தை பார்த்து அந்த ஜாதக பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிருங்க. கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் வாங்காமல், அதாவது ஒரு தட்சணை அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்க முடியாதுங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பலன்கள் இருக்காது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அமௌண்ட் வாங்குகிறோம், சரிங்களா? அதையும் தாண்டி நம்ம கரெக்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ஜாதகம் ரொம்ப நல்லா பார்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அது மொத்தமாக டொனேஷன், மற்றவங்களுக்கு உதவிக்காக தான் போகும். சரி ஓகேங்களா? சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலமாக இருக்க போகுது. அதை எப்படியெல்லாம் சரி பண்ணிக்கணும், அதை எப்படியெல்லாம் நமக்கு சாதகமாக நன்மைகளாக மாற்றிக்கணும், அதை எப்படியெல்லாம் நம்ம சந்தோஷமாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் ஜோதிடம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நம்ம வந்து சிம்ம ராசியை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, சிம்மம் ராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுடைய பண்பு நலன்கள் என்ன, அவங்க இத்தனை நாளாக என்ன வகையான இன்னல்களை சந்தித்தாங்க, அதில் என்னெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டாங்க, இப்போ எதுக்காக இவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பார்ட்டாக பிரித்து நம்ம வந்து பார்க்கலாம். சரி சார், இந்த சிம்மராசி அப்படிங்கிறது சில பண்பு நலன்கள் மூலமாக சிம்மராசிக்காரர்கள் நிறைய பேர் தப்பாக இடப்பட்டுருவாங்க. அவர் வந்து கம்பீரமாக இருப்பார், அவர் வந்துட்டு கெத்தாக இருப்பார், சிம்மராசி அப்படின்னாலே கோபமாக இருப்பார் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சிம்மராசிக்காரர்களுக்கு கோபம் வர தான் செய்யும். ஆனால் மற்றவர்களை விட இந்த யோசனை திறன் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி. ஒரு விஷயத்தை செய்ய போகிறாங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் அமைதியாக இருப்பாங்க. இவங்கள மாதிரி அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாகவும் இருக்க முடியாது, இவங்கள மாதிரி கோவப்படக்கூடிய ஒரு ஆளாகவும் இருக்க முடியாது. ஒரு இடத்துல இவங்க அமைதியாக இருக்காங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கேம், அந்த கேம் சேஞ்சர் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அவங்க சொல்கிறது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி நடக்கும். ஒரு சட்டம் ஒரு 10 பேர் பேசுகிற பாயிண்டில் இவங்க பேசுகிற பாயிண்ட்ஸை எடுத்துப்பாங்க. அந்தளவுக்கு இவங்களுடைய பேச்சோ அல்லது இவங்களுடைய ஐடியாவோ அந்த இடத்துல பேசும். அவங்களுடைய கெத்தோ ஏதோ ஒன்று அந்த இடத்துல பேச வைக்கும். அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு கெத்தான ஒரு ஆள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் சிம்மம் ராசிக்காரர்கள் பண்பு நலன்லையும் சரி குண நலன்லையும் சரி தனித்துவமான ஒரு உன்னதமான ஒரு புனிதமான ஒரு ஆத்மா இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். சரி சார், இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்துட்டு போதேன். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு 2025லாம் மாறி இருக்குன்னு சொல்கிறாங்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு 80% நன்மை தான் சார் சொன்னீங்க, கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. மீதி இருக்க 20% என்ன அப்படின்னா அதற்கும் சில வகையான வழிவகை சொல்லிடுறேன். நீங்கள் எவ்வளோ தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுக்கோங்க. இதை தாண்டி தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன கிளியராக சொல்ல முடியும், மற்றபடி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களை ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நட்பு வட்டாரங்கள் அப்படிங்கிறதே சொந்தங்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு சார், அவனுக்காக நான் வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. மற்றவங்களுக்காக எதுவுமே பண்ணக்கூடாது, அவ்வளோதான். செக்யூரிட்டி கையெழுத்து போட சொல்கிறாங்க அப்படின்னா போடாதீங்க. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், தனித்துவமாக பாருங்கள். எப்படி சார் ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிறது, ஹெல்ப் பண்ணுறது தான் எங்கள் நேச்சர். சரி ஹெல்ப் பண்ணுறீங்க, கொஞ்சம் நாளில் கொஞ்சம் மாற்ற வேண்டிய ஒரு நேரமும் வரும், அதே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க, அதன் மூலமாக சிக்கி மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மாட்ட மாட்டீங்க, பிரச்சனைகளும் வராது. இதுதான் முக்கியமாக சொல்ல வேண்டியது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏற்கனவே நீங்கள் வந்து லேண்டு விஷயம், இந்த மாதிரி டாக்குமெண்ட் விஷயம், இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி இந்த டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது, நகை, இந்த மாதிரியான ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சார் இந்த டேக்ஸ் ஃபைல் பண்ணுற அளவுக்குலாம் வரீங்க, வருமானத்துக்கு என்ன வழின்னு சொல்லுங்கள் சார், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும், பண கஷ்டத்துலையும் இருக்கும், மன கஷ்டத்துலையும் இருக்கும், அதை எப்படி சரி பண்ணுன்னு சொல்லுங்கள் சார். கடன் லிமிட்டை தாண்டி போயிடுச்சு, கடன் இஎம்ஐலாம் கட்டவே முடியலை, ஏதோ ஒரு அமௌண்ட் எடுத்தால் அது சேவிங்ஸில் வைக்கலாம் பார்த்தா சேவிங்ஸ் மீறி போயிட்டுருக்கு. சேவிங்ஸ்னு எடுத்து வச்சுலாம் பல வருடங்கள் ஆகுது, அப்படியே எடுத்து வச்சாலும் ஏதோ ஒரு செலவு வருது, அதை செலவு பண்ணி போயிடணும். மந்த் எண்ட் ஆகிறதுக்குள்ளே யார்கிட்ட கடன் வாங்குற மாதிரி இருக்குது, எப்படி சார் சேவ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீ வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள்னு சொல்லலாம்.
பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு நிறைய வருமானங்கள் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். தனித்துவமாக உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கும்போது ஓரளவுக்கு வருது அப்படின்னாலும் உங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு ராசி பெற்றோர்கள் அல்லது தாய் தந்தையரோ அல்லது உங்களுடைய அக்கா தம்பி இல்லை அண்ணன் தம்பி யாரோ ஒருத்தவங்க குழந்தைகள் ஒய்ஃப் யாரோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ராசியும் உங்களுக்கு ஒன்று சேருது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் தனித்துவமான ஜாதகம் பார்த்துக்கோங்க. ஒன்று சேருது அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இப்போ தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ உங்களுடைய சேரக்கூடிய ராசிகள் விருச்சகம், கன்னி இந்த மாதிரியான ராசிகளை நீங்கள் இப்போ இணைஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஜாதகக்காரர்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷத்துலாம் குழந்தைங்க பிறக்காங்க அப்படின்னா நல்லது ஒரு லக்கணம் அப்படிலாம் பார்க்கும்போது இந்த லக்கணம் நல்லா இருந்தது அப்படின்னாலும் ஓகே. இப்போது தசாபுக்திகளில் சுக்கிரன் நடக்கிறவங்களுக்கு பயங்கரமான ஒரு விஷயம் நடக்க போகுது. சுக்கிரன் இன்னொரு 9 வருஷம் இருப்பாங்க. அந்த 9 வருஷ காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அருமையான ஒரு யோகமாக இருக்க போகுது. அந்த யோகத்தை நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கிறது நல்லது ஒரு விஷயம். ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே வரக்கூடிய லைஃப்பில் அப்படி செட்டில் ஆகிக்கலாம். இப்போ நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு செட்டில் ஆகிட்டு அதை தொழிலாக மாற்றிக்கிட்டு இப்போ நீங்கள் உழைச்சி அதை வந்து லக்ஸரியாக மாற்றிக்கக்கூடிய ஒரு டைமு. அதுக்கப்புறமா அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் லைஃப்பை மெயின்டைன் பண்ணுற மாதிரி டைம். ஓகேங்களா? அதை அப்படியே நீங்கள் அப்படியே பெருசு பண்ணிட்டே வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு டைம் தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலம் அமைய போகுது. அதனால தான் நான் சொல்கிறேன், எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பை பார்த்து எடுத்து வைங்க. இனிமேல் வந்துட்டு நல்ல ஒரு லக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு 80% நல்லது, இன்னொரு 20 பரவாயில்ல ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பை ரொம்ப தைரியமாக எடுத்து வைக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் பயந்துக்காதீங்க, ரொம்பலாம் லாக் பண்ணாது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமாக இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேருக்கு நான் இந்த ஒரு ராசியை பொறுத்த வரைக்குமே இதுக்கு வந்து என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு வந்துட்டு பாடம் கற்பிக்கும். இதுதான் சரி பண்ணிக்கோ, இதெல்லாம் சரி பண்ணிக்கோ, இவன் அப்படிப்பட்டவன், அவன் அப்படிப்பட்டவன், இவன்கிட்ட பணம் கொடுத்தா இப்படி தான் ஆகும், அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருங்க, வாகனம் விஷயம், டாக்குமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, பண விஷயத்தில் கவனமாக இருங்க. இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் வாகனம், லாங் டிரைவ் இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக கவனமாக இருங்க. உடல் ரீதியான விஷயங்களில் சின்னது ஒரு மாற்றம் தெரிஞ்சாலும் உடனே டாக்டரை பார்த்துடணும். ஜாதக ரீதியாக பார்த்துட்டு உடல் ரீதியான விஷயங்களில் பார்த்துட்டு ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கக்கூடாது. இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? உடல் விஷயத்தை டக்குன்னு அதுக்கான இது எடுத்துக்கோங்க. இதை போய் ஜாதகத்தை நம்பிட்டு இருக்கக்கூடாது. குழந்தைகள் விஷயத்தில், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஜாதகத்தை பார்த்துட்டு நம்பிக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணக்கூடாது. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனாக சொல்லிடுறேன். இது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சிம்மம் ராசிக்காரர்கள் நல்லா இருக்குது அப்படிங்கிறது 100% பேருக்கு சொல்ல முடியாது. சிம்மம் ராசியில் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் லாட்டரி டிக்கெட் அடிக்கும் சார் அப்படின்னா எல்லாருக்கும் லாட்டரி டிக்கெட் அடிக்காது. தமிழ்நாட்டில் மழை பெய்யும்னா குறிப்பிட்ட ஏரியாவில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் பெய்யும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி குறிப்பிட்ட சிம்மம் ராசியில் குறிப்பிட்ட தசாபுக்தி, குறிப்பிட்ட நட்சத்திரம், குறிப்பிட்ட லக்கணம் எல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்தாற் போல தான் நன்மைகள் நடக்கும். ஸோ அந்த நன்மைகள் நடக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கும் நடக்கணும் அப்படிங்கிறது இறைவனை பிரார்த்தியங்கள், அதுதான் நடக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றி, ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றி.
ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு தினம் 3 முறை சொல்லுங்கள். அதை நீங்கள் ஃப்ரீ டைமாக இருக்கும்போது வீட்லேயும் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக சொல்லுங்கள், லட்சுமி நரசிம்மர் கோயில் எங்கே சார் இருக்குது, பக்கத்தில் எதுவும் இல்லையே அப்படின்னா காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது சூரியனை பார்த்து அப்படியே நீங்கள் வழிபடுங்க. அதுவே போதுமானது. ஃப்ரீ டைமில் எந்த இடத்துல வேணாலும் லட்சுமி நரசிம்மருடைய ஃபோட்டோவை மைண்டில் இமேஜின் பண்ணி நீங்கள் அதை அப்படியே வணங்குங்க. ஒரு 10 நிமிஷம் டெய்லி மெடிடேஷன் பண்ணுங்கள். ஒரு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதோ இல்லை ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் வந்துட்டு ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுறதோ, ஒரு விஷயத்தை சொன்னீங்க அப்படின்னா அதை மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய தெளிவுகள் அப்படிங்கிறது எப்போதுமே தெளிவாக இருக்கும், உங்கள் முடிவுகள் எப்போதும் தெளிவாக இருக்கும். சின்ன சின்ன பேர் நிறைய அட்வைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த சின்ன சின்ன கிளாஸ் உங்கள் மைண்டில் சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது சொந்தமாக இருப்பாங்க, நட்பாக இருப்பாங்க. அந்த பாயிண்ட்லாம் கேட்டுக்கோங்க. பட் ஆனால் முடிவு பண்ணி கேளுங்க. எப்போவுமே நீங்கள் ஷார்ப்பாக தான் இருப்பீங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க அப்படின்னாலே போதுமானது. மற்றவங்களை நம்பி ஒரு இடத்துல பிஸ்னஸோ இல்லை சொந்த வேலை பண்ணுறதை பார்த்துக்கோங்க. பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்னா அது தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு 30-70 தான். 30% பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 70% பார்ட்னர்ஸ் ஏறாதீங்கன்னு தான் சொல்ல முடியும். அது தனித்துவமான ஜாதகம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னு நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கூட்டு தொழில் அப்படிங்கிறது இவங்களுக்கு செட் ஆகாத ஒன்று அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள்ட்ட ஒட்டிகிட்டு இருக்கிறதே பெருசு. அவங்கள்ட்டலாம் நின்று கூட்டு தொழில்லாம் பண்ணிங்க அப்படின்னா வச்சு செய்யக்கூடிய ஒரு ராசியாக தான் இருக்கும். அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வாகன ரீதியான விஷயங்கள் நண்பன் வண்டி கேட்குறா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கொடுக்காதீங்க. அது இன்னும் இன்னல்ல போயிட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் இந்த ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்கள் ஏதாவது ஒரு பண விஷயத்தில் இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் யாருக்காவது செக்யூரிட்டி போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபைனல் நல்லாயிருக்கும், ஒரு 3-4 வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறோம் முன்னாடியே வந்துட்டு அதை சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சில லக்கு அப்படிங்கிறது இருக்குது. அந்த லக்கு என்ன அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பு சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தாலும் அது இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு லைட்டாக தான் உபயோகமாகுது அப்படின்னாலும் வருங்காலத்தில் உங்களுக்கு பெரிய உதவிகளை தரப்போகுது. அதே மாதிரி பார்ட்னரோடு சேர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்னல்களில் போயிட்டு விழுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இது முன்னாடியே சொல்கிறோம். நீங்கள் சொல்கிறீங்க தான் ஸ்டார்ட் பண்ணோம், பயங்கரமான பல லட்சமாக ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இது எல்லாமே தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தொழில் தொடங்கணும். அங்கே அப்படின்னா யாரோட சேர்ந்து பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. தொழில் ரீதியான விஷயங்களில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்லதொரு யோகமான ஒரு வருடமாக இருக்குது. அதீத பணம் போட்டு எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ணாதீங்க. கூட்டு தொழில் ஆகவே ஆகாது. லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். எந்த தொழில் பண்ணாலும் டாக்குமெண்ட் விஷயத்தில் நீங்கள் கன்ஃபார்ம் கவனமாக தான் இருந்தாகணும் அப்படிங்கிற நேரம் தான். மற்றபடி உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்துட்டு ஒரு டிஸ்கிரிப்ஷனாகவே சொல்கிறது. நீங்கள் ஏதாவது தொழில் பண்ண போகிறீங்க, ஏதாவது விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா தடையாகுது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமைகளில் நெய் விளக்கேற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. எல்லா கோவில்கள்லையும் தட்சிணாமூர்த்தி இருக்கும். ஸோ சுற்றி வரும்போது இருக்கும். அந்த இறைவனை வழிபட்டீங்க அப்படின்னா போதுமானது. தாய் தந்தையர் இருந்தாங்க அப்படின்னா அதே மாதிரி, அதாவது நீங்கள் தாய் தந்தையர்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி கடவுள்கிட்ட பேசுங்க, சரிங்களா? அதே மாதிரி வாரத்தில் முடிஞ்சால் ஒரு நாள் யாருக்கா அன்னதானம் அப்படிங்கிறத பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாச்சும் ஒன்று சாப்பாடு கிப்பாடு வாங்கி அவங்க வயிறை நிரப்புங்க. வயிறார சாப்பிட்டாங்க அப்படின்னாலே போதும், அது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாழ்த்து, அந்த ஒரு விஷயம் உங்களை மேன்மேலும் உயர்த்தும். சரிங்களா? ஒரு 4-5 வாழ்த்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுடைய மனசும் நிறைவேறும், உங்களுடைய புண்ணியமும் உயரும். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம். இந்த விஷயத்தில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நான் சொன்னதில் ஏதாவது கருத்து இருந்துச்சு இல்லை தப்பாக இருந்துச்சு அப்படின்னா தப்புன்னு சொல்லுங்கள், உண்மையாக இருந்துச்சுன்னா உண்மைங்கிற மாதிரி சொல்லுங்கள். நான் சொன்ன முக்கியமான விஷயத்தை மறந்துடாதீங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் வாழ்க்கையை உண்மையாக கண்டிப்பாக பெரிய லெவலில் உயர்த்தும்.